அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வருகை சார் நமக்கும் அவர்களுக்கும் நல்ல உறவு இவ்வளவு நாள் இருந்ததில்லை இருபத்தி ரெண்டு பாகிஸ்தானுக்கும் அவர்களுக்கும் உறவுகள் சீர்கிட ஆரம்பித்தன அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு கொஞ்சம் பல ஆப்கான்களுக்கு அங்கிருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு விமானங்கள் அவர்களுடைய நோயாளிகளை அழைத்து கொண்டு டெல்லிக்கு வரும் நான் வேலை பார்த்த காலங்கள்ல இங்க வந்து லாஜ்பட் நகர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு அது வந்து ஆப்கான்கள் முழுமையாக குடியிருக்கும் ஒரு இடம் இந்த இப்ப இருக்கக்கூடிய தாலிபான் ஆப்கான் அரசை ரஷ்யா தவிர வேறு எந்த நாடும் இதுவரை அங்கீகரிக்கவில்லை அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பக்ராம் ஏர்பேஸ் வந்து கேட்டு அந்த ஏர்பேஸ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பாக்ராம் ஏர்பேஸ் தான் வந்து அவருடைய மிகப்பெரிய ஏர்பேஸ் அங்கிருந்தால் அமெரிக்கர்கள் அவர்களுடைய வீரர்களையும் அவருடைய விமானங்களையும் இங்கிருந்து பிரத அவருடைய அமெரிக்க அதிபர் அங்கே போகிறார் அப்படின்னா அவர் பாக்ராம் ஏர்பேஸில் தான் லேண்ட் பண்ணுவார் அதாவது ஒரு காலத்தில் அவர்களை நாம் பயங்கரவாதிகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம் அப்படித்தான் சொல்லிகிட்டு இருந்தோம் அவர்களுக்கு எதிராக இருந்த அத்தனை பேரையும் நாம் அரவ அரவணைத்தோம் இன்றைக்கி அதான் தெர் தெர் இஸ் நோ பர்மனன்ட் ஃப்ரெண்ட் ஆர் எனிமி இன் பாலிடிக்ஸ்ன்றது மாதிரி ஆகிடுச்சு மின்னம்பலம் நேர்களுக்கு வணக்கம் நான் விஷால் புலிவர் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐநாவின் முன்னாள் அதிகாரி திரு கண்ணன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் விஷால் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேன் சார் நீங்க நல்லா இருக்க ஆப்கானிஸ்தானினுடைய அமைச்சர் அமீர் கான் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தார் சார் குறிப்பா வந்து அவருடைய வருகை அப்படின்றதே வந்து ஒரு பெரிய ஒரு செய்தியாக இந்தியாவில் மாறியிருக்கு சர்வதேச அளவிலையும் அவர் வந்து வெளிநாடுகளுக்கு செல்றதுக்கு வந்து ஐநா தடை விதிச்சதாகவும் அதற்கு வந்து இந்தியா வந்து சில விஷயங்களை பேசி அவருக்கு வந்து வர வைக்கிறதுக்கான சில விஷயங்களை செஞ்சதாகவும் சொல்றாங்க முதல்ல அதோடைய ப்ராசஸ் என்ன மாதிரி இருக்கு சார் முதல்ல தாலிபானுக்கும் இந்தியாவுக்குமான உறவுகள் இதை பத்தி சொல்லுங்க நமக்கும் அவர்களுக்கும் நல்ல உறவு இவ்வளவு நாள் இருந்ததில்லை இப்போ இப்ப வந்து பாகிஸ்தானுடைய கைப்பாவைகள் அவர்கள் அவர்கள் பாகிஸ்தானுடைய கரங்கள் அப்படின்ட்டு தான் பல மேலை நாடுகள் அவர்களை எண்ணினார்கள் இப்போ வரைக்கும் சமீப காலம் வரைக்கும் அவர்கள் அப்படி தான் இருந்தார்கள் ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு அவர்களுக்கு தெஹ்ரீக் ஹி பாகிஸ்தான் தாலிபான் தெஹ்ரீக் அப்படின்ட்டு பாகிஸ்தானுடைய ஒரு தாலிபான் அமைப்பு இருக்குது அது பாகிஸ்தான் அரசை தாக்குகிறது அது பல தாக்குதல்களை நடத்தியிருக்கு பயங்கரவாத தாக்குதல்களை அவர்களை அவர்களால் சமாளிக்க முடியவில்லை இவர்களை கட்டுப்படுத்துங்கள்னு சொல்லிட்டு அவர்கள் தாலிபானிடம் கேட்கிறார்கள் ஆப்கானிஸ்தான் தாலிபானிடம் அவர்கள் இது நாங்கள் அதெல்லாம் பண்ண மாட்டோம் அவர்கள் எப்படி பண்ணுவாங்க அவங்களே அதை அதை அவர்களுடைய யுக்தி அதை பயன்படுத்தி தான் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்காங்க இதற்கு முன்னாடியும் ஆட்சியில் இருந்தார்கள் அவர்களை வெள்ளி அவர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை என்ற காரணத்துக்காக தான் இன்னைக்கு வந்து சர்வதேச சமூகம் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறது இறங்கி வந்துருச்சு அது நீங்கள் வெற்றி பெற்றுட்டீங்கன்னா நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்பது முக்கியமில்லை அப்படின்றது தாலிபான் காட்டிட்டாங்க அவர்கள் மனித உரிமைகள் மீறல் பெண்களை படிக்க விடாமல் செய்வது அந்த அந்த ஆப்கானிஸ்தானில் வந்து பெரிய ஒரு எதிர்காலத்தையோ ஒரு நம்பிக்கையோ ஊட்டக்கூடிய நாடாக அது இல்லை இவர்கள் வந்த பிறகு அவர்கள் ஏழாம் நூற்றாண்டுக்கு ஒரு இஸ்லாமிய சமூகம் எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு கொண்டு போனோன்னு நினச்சோங்க அவங்க இது ரெண்டாவது முறை அவர்கள் வந்திருக்கிறார்கள் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து பாகிஸ்தானுக்கும் அவர்களுக்கும் உறவுகள் சீர்கிட ஆரம்பித்தன அப்போ பாகிஸ்தான் என்ன பண்ணுச்சு கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி பல ஆப்கான்களுக்கு அகதி அந்தஸ்து கொடுத்து இங்கே இருந்தாங்க பல பேர் லட்சக்கணக்கான பேர் அங்கே படித்திருக்கிறார்கள் அங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் அங்கு பிழைத்திருக்கிறார்கள் அவர்களெல்லாம் திரும்பி போங்கன்னு சொல்லிட்டாங்க ஸோ அவர்கள் திரும்பி போக வேண்டிய ஒரு நிலை இதற்கிடையில் முதல்ல இந்த தாலிபான் எப்போ ஆட்சிக்கு வந்தாங்கன்னு பார்க்கணும் நம்ம ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அங்கு இருந்த அஷ்ரஃப் கானின்ட்டு ஒரு ஒரு அரசு இருந்துச்சு அவர் தலைமையில் அவர் இப்போ வந்து எமிரேட்ஸ் துபாயில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் அவர் தஞ்சமடைந்திருக்கிறார் அங்கு வாழ்கிறார் அவருடைய அரசத்தான் சர்வதேச சமூகம் அங்கீகரித்தது அவர் ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகரித்தது நாம் அவரோட பெரிய நட்புறவோடு இருந்தோம் அவருக்கு முன்னாடி ஹாமித் கார்சாய் அப்படின்னு ஒருத்தர் ஆட்சியில் இருந்தார் நான் அந்த நேரத்தில் தான் அங்கே வேலை செஞ்சேன் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு ஒரு ஒன்றரை வருஷம் நான் அங்கே வேலை பார்த்தேன் கார்சாய் கார்சாய் எங்கள் ஆட்சியில் இருந்தபொழுது நாம் அவர்களோட பெரிய ஒரு நட்புறவு வைத்திருந்தோம் அதாவது தாலிபானுக்கு எதிரான எல்லா அணிகளும் சேர்ந்து ஒரு ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருந்தன அவர்களுக்கு சார்பாக நாம் இருந்தோம் தாலிபானுக்கு சார்பாக பாகிஸ்தானியர்கள் இருந்தார்கள் பாகிஸ்தான் யாருக்கு சார்பாக இருக்கோ நாம அவர்களுக்கு எதிராக இருப்போம் நம்முடைய வெளியுறவு கொள்கை ஏறக்குறைய அப்படித்தான் அவர்களும் அதே மாதிரி தான் அப்போ நாம் அங்கே அவர்களுடைய நாடாளுமன்றத்தை நாம் கட்டி கொடுத்துருக்குறோம் அந்த நாடாளுமன்றம் இப்போ அது செயல்படலைன்னு நினைக்கிறேன் அப்புறம் மூணு பில்லியன் டாலர் அளவுக்கு இந்த பத்து இருபது ஆண்டுகளில் நாம் அங்கே நிறைய நிதியுதவி அங்கே கட்டடங்கள் சாலைகள் அது இதெல்லாம் பண்ணியிருக்கோம் ஆனால் அதெல்லாம் விட பெரிய விஷயம் என்னென்னா அங்கிருந்து ஒரு நாளைக்கு ரெண்டு விமானங்கள் அவர்களுடைய நோயாளிகளை அழைத்து கொண்டு டெல்லிக்கு வரும் நான் வேலை பார்த்த காலங்களில் அவர்கள் இங்கே வருவாங்க இங்கே வந்து டெல்லியில் லாஜ்பட் நகர் அப்படின்னு ஒன்று இருக்குது அது வந்து ஆப்கான்கள் முழுமையாக குடியிருக்கும் ஒரு இடம் ஒரு பெரிய ஆப்கான் சமூகம் இருக்குது அங்கே இவர்கள் வருவார்கள் மருத்துவ வசதி எடுத்துக்கொள்வார்கள் திரும்பி போவார்கள் இந்த அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு போ செல்பவர்களும் உண்டு ஒரு நாளைக்கு மூன்று விமானங்கள் பாகிஸ்தானில் நோயாளிகளை அழைத்து கொண்டு செல்லும் இதெல்லாம் இருந்துச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே நாம் நம்முடைய தூதரகத்தை மூடிவிட்டோம் பல பேர் மூடிட்டாங்க நாமும் மூடிவிட்டோம் ஏன்னா அங்கே அங்கே வந்து பாதுகாப்பு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்துச்சு அப்போ வந்துட்டோம் அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாம் அங்கே ஒரு டெக்னிக்கல் மிஷன் ஒரு தொழில்நுட்ப பணி அப்படின்னு சொல்லிட்டு முழு தூதர் கிடையாது ஒரு ஒரு டெக்னிக்கல் ஒரு ரொம்ப குறைவாக ஒரு ஆமாம் ஒரு டிஜிபி அனுப்புறதுக்கு பதில் நாம் வந்து ஒரு ஒரு சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அனுப்பியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி ஒருத்தர் அனுப்பி அவரை நிர்வாகம் பண்ணுங்க அவர்களுடைய வேலை என்ன இங்கே வந்து மருத்துவ மருத்துவத்துக்காக வரவங்களுக்கு விசா தருவது இந்த மாதிரியான வேலைகள் தான் அவங்க பண்ணுறாங்க பெரிய அளவில் வேலை இல்லை ஆப்கான் இந்த இப்போ இருக்கக்கூடிய தாலிபான் ஆப்கான் அரசை ரஷ்யா தவிர வேறு எந்த நாடும் இதுவரை அங்கீகரிக்கவில்லை இந்த மூன்றாண்டுகளில் ஆமாம் ஒருத்தரும் அங்கீகரிக்கலை நாமும் அங்கீகரிக்கலை இங்கே முதல்ல வந்து அஷ்ரஃப் கானிக்கு வேண்டிய ஒரு தூதர் இருந்தார் இப்போ வந்து இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய ஆப்கான் தூதரகம் இப்போ தாலிபான் வசம் வந்துருச்சு அது இருக்கு நாம தாலிபானுக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாகிஸ்தானுக்கும் தாலிபானுக்கும் உறவுகள் சீர்கேடு ஆரம்பிச்ச பிறகு நாம கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சோம் அவர்களை இப்போ நாம என்ன பண்ணோம் இந்த வருஷம் தொடக்கத்துல ஜனவரியில நம்முடைய விக்ரம் மிஸ்ட்ரி வெளியுறவுத்துறை செயலாளர் இங்கிருந்து துபாய் போனார் யாரை பார்க்கறதுக்கு இப்ப நீங்க சொன்னீங்களே அமீர்கான் முட்டாக்கி அவரை சந்திப்பதற்கு அது ஒரு பெரிய பிரேக் த்ரூ பெரிய திருப்பு முனை போய் பார்த்தார் அதற்கு பிறகு இது நடக்குது இப்போ நீங்கள் இந்த பொருளாதார தடைகள் தடைகள் பற்றி பேசுனீங்க சாங்ஷன் கமிட்டி நிறையா இருக்குது அல்கைதாவை எதிர்த்து சாங்ஷன்ஸ் கமிட்டி இருக்குது ஐக்கிய நாடுகள் சபை பொருளாதார தடைகள் எல்லா விதமான தடைகளும் அவர்கள் பயணம் கூட செய்ய முடியாது அதனால் பொருளாதார தடைன்னு மட்டும் அதை சொல்ல முடியாது அவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்படும் அதனால் இது ஒரு ஆல்ரவுண்ட் அவர்கள் வந்து அவர்கள் நாட்டிலேயே அவர்கள் கைதிகளாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிதான் அவர்கள் அவர்கள் சேர்த்த பணத்தை செலவு பண்ண முடியாது வெளிநாட்டில் இருக்கும் பணம் ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நைன்டீன் எயிட்டி எயிட் செக்யூரிட்டி கவுன்சில் ரெசல்யூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கீழ் ஒரு இந்த மாதிரியான ஒரு தடை குழு அமைத்தார்கள் அந்த குழுவினுடைய தற்காலிக தலைவர் இப்போ இப்போ தற்போதைய தலைவர் ஒரு பாகிஸ்தானி ஆனால் ஒரு ஒரு மாதம் முன்பாகவோ அல்லது ஒரு ரெண்டு மாதம் முன்பாகவோ பாகிஸ்தானியர்கள் முட்டாக்கியை அவர்கள் நாட்டிற்கு அழைத்தார்கள் அவர் வந்து அவர் அவரை சார்ந்தவர்களுக்கும் இந்த தடை கீழ் வந்துடுவாங்க அவருடைய சொத்துக்கள் வெளியிலிருந்தால் அது முடக்கப்பட்டிருக்கு அவர்கள் இங்கேயாவது பயணம் பண்ணணும் அப்படின்னா அந்த தடை குழு அதற்கு அனுமதி தந்தால் ஒழி அவர்கள் பயணம் செய்ய முடியாது யார் அதற்கு அதற்கு விதிவிலக்கெல்லாம் உண்டு அந்த அனுமதி எப்படி வாங்குறதுனா நீங்கள் அழைச்சிங்கன்னா நீங்கள் அவர்கிட்ட விண்ணப்பிக்கணும் பாகிஸ்தான் அந்த மாதிரி நான் படிக்கிறேன் பாகிஸ்தான் அந்த மாதிரி விண்ணப்பித்து அவர்களுக்கு அந்த அனுமதியை அவர்கள் தரவில்லை ஆச்சரியமாக இருக்குது எனக்கு ஆனால் நாம் அவர்களை கேட்டோம் அந்த அனுமதிக்கு நம்ம செப்டம்பர் முப்பது அன்னைக்கு நாம் அதற்காக விண்ணப்பித்தோம் அந்த அனுமதி கிடைத்தது ஆறு நாட்கள் அவர் பயணம் செய்யலாம் என்று அனுமதி தந்திருக்கிறது அவருக்கு எந்த காரணத்துக்காக ஒரு இந்தியா வரார் எங்கே போவார் அவருடைய இலக்கு என்ன இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன இது இரண்டு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவை வளர்ப்பது மனிதாபிமான உதவிகளை இந்தியா தருவதை அதிகப்படுத்துவது இந்த மாதிரி சொல்லி இந்தியா கேட்டிருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவர் ரெண்டு பண்ணுறார் ஒன்று தாஜ்மஹாலை பார்க்கிறார் இன்னொன்று இங்கே வந்து ஒரு தியோபந்தி இருக்கு ஒரு செமினரி அதாவது ஒரு ஒரு மத பள்ளி அந்த பள்ளியை பார்க்கிறார் இது ரெண்டு பண்ணுறார் மற்றபடி நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை அவர் சந்திக்கிறார் இது ஒரு பெரிய திருப்புமுனை தான் நமக்கு இது வந்து நாம் அதாவது அதாவது ஒரு காலத்தில் அவர்களை நாம் பயங்கரவாதிகள் என்று எண்ணிக்கொண்டிருந்தோம் அப்படித்தான் சொல்லிகிட்டு இருந்தோம் அவர்களுக்கு எதிராக இருந்த அத்தனை பேரையும் நாம் அரவ அரவணைத்தோம் இன்றைக்கிதான் தெர் இஸ் நோ பர்மனன்ட் ஃப்ரெண்ட் ஆர் எனிமி அண்ட் பாலிட்டிக்ஸ்ன்றது மாதிரி ஆயிடுச்சு ஆனால் அது ரெகனேஷனை நோக்கி போகுமா சார் தாலிபான் கவர்மெண்ட்ஸ் வந்து இந்தியா ரெகனைஸ் பண்ற அளவுக்கு போகுமா அது நடக்கும் நாளாகும் இந்தியர்கள் மிக மெதுவாகத்தான் நகர்வார்கள் அதற்கு அடுத்து இதுக்கு அடுத்து ரஷ்யா தான் முதல்ல பண்ணுச்சு பத்து நாட்களுக்கு முன்பாக அவர் பயணம் செய்து ரஷ்யாவில் இந்தியா பாகிஸ்தான் அப்புறம் மத்திய ஆசிய நாடுகள் ரஷ்யா எல்லாரும் இருந்த ஒரு அமைப்பில் அவர் தோன்றினார் அதற்கு அவருக்கு அனுமதி கிடைச்சது அதற்கு அடுத்தது அதனால் இது வந்து சர்வதேச சமூகம் தாலிபானை வேற வழி இல்லாமல் அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் அவர்கள் வலிமையானவர்களாக இருக்கிறார்கள் அவர்களை இராணுவ ரீதியாக வெற்றி கொள்ள முடியவில்லை மேற்க மேற்கத்திய சமூகத்தால் மற்றவர்களால் நாற்பது நாடுகள் அவங்கள எதிர்த்து போர் பண்ணாங்க ஒரு காலத்தில் லெட் பை அமெரிக்கன்ஸ் முடியல அவர்களை வீழ்த்த முடியல அவர்கள் வந்து விட்டார்கள் ஸோ மக்களும் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள் ஸோ பெரும்பாலான மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வது போல தான் தெரியுது நான் அங்கே போகலை சமீபத்தில் அதனால் எனக்கு தெரியல ஆனால் அங்கே ஒரு அமைதி மாதிரி தான் தெரியுது அங்கே பயங்கரவாத தாக்குதல்கள்லாம் நின்று போய் ரொம்ப நாள் ஆச்சு அதான் நீங்கள் அவர்களுக்கு பொறுப்பு வந்துருச்சு அதனால் அவர்கள் அதை நிர்வகிக்கிறார்கள் ஆனால் அந்த நாடு மிகப்பெரிய ஏழ்மையில் இருக்கிறது அவர் வாடிப்போ ஏன்னா கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக அது உள்நாட்டு போரில் இருக்கிறது அங்கே ஒரு சராசரி வாழ்க்கை என்பது ஒரு பகல் கனவாக இருக்கிறது பார்த்தோம்னா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பக்ராம் ஏர்பேஸ் வந்து சார் அந்த ஏர்பேஸ் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பெரிய ஏர்பேஸ் நான் போயிருக்காங்க காபூல் பக்கத்துல இருக்கு காபூல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமும் ஒன்றரை மணி நேரமும் ஆகும் பெரிய ஏர்பேஸ் அதை கட்டினதெல்லாம் அமெரிக்கர்கள் தான் முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பெல்லாம் ரஷ்யர்கள் பண்ணது அவர்கள் அங்கே படையெடுத்து வந்தபொழுது அவர்களுடைய வசதிக்காக அவர்கள் சாலைகளை அமைத்தார்கள் எல்லாம் பண்ணாங்க அதுக்கப்புறம் பெரிய வளர்ச்சி அங்கே வரலை அவர்கள் ஒசாமா பின் லாடுனுக்கு அடைக்கலம் தந்தார்கள் அதனால தான் அவர்களுக்கு அந்த குண்டு போட்டு அவர்களை தாக்கியதெல்லாம் நடந்துச்சு அந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு அப்புறம் அங்கிருந்து அவர் தப்பி பாகிஸ்தான் போய் பல ஆண்டுகள் அங்கு தப்பி மறைமுகமாக யார் கண்ணிலும் படாமல் வாழ்ந்தார் இதெல்லாம் நடந்துச்சு பாக்ராம் ஏர்பேஸ் தான் வந்து அவர்களுடைய மிகப்பெரிய ஏர்பேஸ் அங்கேருந்து அமெரிக்கர்கள் அவருடைய வீரர்களையும் அவருடைய விமானங்களையும் இங்கிருந்து பிரத அவருடைய அமெரிக்க அதிபர் அங்கே போகிறார் அப்படின்னா அவர் பாக்ராம் ஏர்பேஸில் தான் லேண்ட் பண்ணுவார் மிகப்பெரிய பேஸ் அது அதனால் அதை அவர்களுடைய ஜியோ ஸ்ட்ராட்டஜிக் அதாவது பூகோள மூலாபய யுக்திக்காக அந்த அந்த இலக்கை நோக்கி அவர்களுக்கு அது ஒரு முக்கியமான இடம் அது அங்கேருந்து அவர்கள் வந்து மத்திய ஆசியா முழுக்க பார்க்கலாம் அதனால் அது வேண்டும்ன்ற மாதிரி நினைக்கிறார் அது அவர்களுடைய காசில் உருவானது அப்படி சொல்கிறார் அதை அவர் பேசி தான் வாங்கணும் அவர்கள் தந்தார்கள்லாம் வாங்கலாம் அமெரிக்க தளங்கள் வந்து பல இடங்களில் இருக்குது ஜப்பானில் இருக்குது ஜெர்மனியில் இருக்குது ஃபிலிப்பீன்ஸில் இருக்குது அது மாதிரி அவர்கள் அங்கே கேட்டு வாங்கணும் அவர் எடுத்துக்க முடியாது அப்படித்தான் அவர் பண்ணுவார் இந்த விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் பாகிஸ்தான் ரெண்டு பேருமே வந்து அந்த விஷயத்தை எதிர்க்கிறாங்க இது எப்படி நம்ம பார்க்கணும் ஏன்னா இது அவர்களுடைய அவருடைய செல்வாக்கு ஆளுகைன்னு நினைக்கிற இடம் இது தேஸ் ஃபியர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே வந்து ஒரு மேலை நாடு வர வேண்டான்ட்டு அவங்க நினைக்கிறாங்க அவங்க ரஷ்யாவை வரேன்னு சொன்னாலும் அப்படி நினைப்பாங்க அவங்க ஓகே சார் பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தன்னைக்கு நன்றி சார் festive festive Celebrate this வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனியல்வாழ்த்துக்கள் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை